Hello friends, welcome to SAI'S VEG SPECIAL. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அட்டகாசமான டிஃபன் sambar எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிறுபருப்பு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. வெங்காயம் தக்காளியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தக்காளி கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை அதோட கலந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பட்டாணி, பீன்ஸு, கேரட், ஒரு உருளைக்கிழங்கு இதெல்லாம் நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் காய்கறிகள் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம் தான். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் பருப்பு வந்து குக்கர் கடியில் அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா பருப்பு அடியில் டைட்டாக பிடிச்சிக்கும். ஸோ தண்ணி நிறையாவே ஊற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே sambar பொடி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் இது எல்லாத்தையுமே இதோடய மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே டைரெக்டாக குக்கரில் தாளித்து பருப்பு எல்லாமே ஆட் பண்ணி குக்கரை மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறோம். ஸோ இந்த மெத்தடில் sambar செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ப்ரெஷர் போனதும் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இதுக்கு நீங்கள் கடலை மாவெல்லாம் தனியாக கரைச்சி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிறுபருப்பு போட்டிருக்கனால திக்னஸ் நல்லா இருக்கும். ஸோ இன்னும் டைம் ஆக ஆக நல்லாவே திக்னஸ் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றினா கூட தப்பில்லை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இதுக்கு ரொம்ப புளி தேவைப்படாது, ஏன்னா டிஃபன் sambarக்கு புளி ரொம்ப தேவைப்படாது. ஸோ ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிடுங்க. குக்கர்லேயே கரைச்சி ஊற்றிடுங்க. புளி கரைச்சி ஊற்றுனதும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அடுப்பில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த புளி வாசனை எல்லாம் போகும்.
இதோட கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு இந்த சாம்பாரில் அப்படியே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அட்டகாசமான hotel style sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லா டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது செம்ம அட்டகாசமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். Thank you.